யாரை நம்பி தொழிலை செய்தால் தொழிலில் உச்சம் பெற முடியும் என்பது கேள்வி. நீங்க யாரை நம்பி செஞ்சிட்டு இருக்கீங்க? உங்களையா, உங்க வாடிக்கையாளரையா, அல்லது பணத்தையா, உங்க நண்பர்களையா, அல்லது உங்க ஐடியாவையா? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, உலகத்துல தொழில் செய்யணும்னு தோணுது அப்படின்னா உங்களுக்கு அது முதல்ல உருவாகக்கூடிய எண்ணம் உங்ககிட்ட இருந்து தான் உருவாகுது. அதனால் தொழிலில் யாரை நம்பி தொழிலை செய்ய வேண்டும் என்ற கேள்வியை என்னிடம் கேட்டால் நான் சொல்லுவேன், உன்னை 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 மட்டுமே நம்பிதான் நீ தொழில் செய்ய வேண்டும். எப்போது நீ மற்றவர்களை நம்பி ஒரு தொழிலையோ ஒரு காரியத்தையோ செய்கிறாயோ அப்போதே அது தோல்விக்கு சமம். ஏனென்றால் உனது எண்ணம் வேறு, உனது செயல்பாடுகள் வேறு, உனது குறிக்கோள் வேறு, உனது எதிர்பார்ப்பு வேறு. நீ யாரை எதிர்பார்த்து இதை செய்யறையோ அவங்க பார்வையிலிருந்து அத்தனையும் வேறாகத்தான் இருக்கும். அதற்காக உங்களுக்கு ஐடியா தரவரையோ நண்பரையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது வாடிக்கையாளரையோ ஒதுக்க சொல்லல. எது வேணாலும் யார் கூட வேணாலும் சேர்ந்து செய்யுங்க. ஆனா இறுதியாய் உங்களின் எண்ணத்தில் உள் மன உறுதியில் உறுதியாய் இருங்கள். பிறகு உங்களோட மற்றவர்களோட ஆலோசனைகள்லாம் எடுத்துக்கிட்டாலும் உங்களதே கடைசி முடிவாக இருக்கட்டும். அந்த கடைசி முடிவை நீங்கள் எடுத்து வைத்த பிறகு உங்களுக்கு வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அதற்கு முழு பொறுப்பு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் எடுக்க ஆரம்பித்தாலே போதும், உங்கள் தொழில் இப்போது ஜீரோவாக இருந்தாலும் நாளை ஹீரோவாக மாறும். சாதாரண தொழில் செய்கிறவங்க அசாதாரணமான வெற்றியாளராய் மாறுவதற்கு காரணம் மிக முக்கியமாக அவர்கள் அவர்களை நம்புவது, அவர்களின் முடிவுகளை நம்புவது, அவர்கள் முடிவுகள் எதுவாக இருந்தாலும் சரி இதற்கு நான் தான் காரணம் என்று ஏற்றுக்கொள்வது. இந்த 3 விஷயத்தை நீங்கள் உங்கள் வாழ்விலும் தொழிலிலும் பயன்படுத்தினால் நிச்சயமாய் இன்றல்ல நாளையாவது வெல்வீர்கள். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தரை நம்புறது, அல்லது பணம் இருந்தால் தொழிலை ஜெயிச்சிருவேன், எனக்கு சரியான டீம் இருந்தால் தொழிலை ஜெயிச்சிருவேன், சரியான ஃபேமிலி இருந்தால் ஜெயிச்சிருவேன், என் பொண்டாட்டி மட்டும் என்னை வேலை செய்ய விட்டா ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நொண்டி காரணத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க தொழில் நொண்டிக்கொண்டே தான் இருக்கும். ஆன்மீகத்திலையும் கூட சனி பகவான் தான் தொழிலுக்கான அதிகாரியாக இருக்கிறார். அதனாலதான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று கேட்கிறார்கள். சனி பகவானுக்கு ஒரு கால் குறைந்து குட்டையாக இருக்கும். அதனால நிறைய பேர் நொண்டி சாக்குங்குவாங்க. அப்ப அதாவது அப்படி ஒரு சாக்கே இல்லை, அப்படி ஒரு விஷயமே இல்லை, இல்லைனாலும் சொல்லுவாங்க. அப்படி சொல்றவங்களுக்கு சனி பகவானின் பார்வை விழுகும். அப்படி சனி பகவானின் பார்வை விழுந்தால் மீண்டும் மீண்டும் தொழிலில் அடி விழுகும். முதலில் தொழிலை குறை சொல்வதை நிறுத்துங்கள், உங்கள் செயலில் குறை சொல்வதை நிறுத்துங்கள். உங்கள் செயலை செய்த பிறகு உங்களுக்கு எது நடந்தாலும் சரி அதில் குறையை சொல்வதை நிறுத்தி, இதற்கு காரணம் நான் தான், இதிலிருந்து நானே வெல்வேன், நானே அனைத்தும் செய்வேன் என்று யார் ஒருவர் வீறு நடை போடுகிறார்களோ அது வெற்றி நடையாக மாறும்.
ஸோ இன்று முதல் நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் சரி, எந்த தொழில் செய்தாலும் சரி, உங்களோட எண்ணத்துல மன உறுதியோட இருங்க. ஆலோசனைகளை பல பேர்கிட்ட கேட்டாலும் முடிவுகளை நீங்க எடுங்க. மூணாவது பாயிண்ட், முடிவு எதுவாக இருந்தாலும் சரி அதற்கு முழு காரணத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். கிளைமேட் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்கிறதெல்லாம் விட்டுட்டு எது சரியாக இருந்தாலும் சரி, எது சரியில்லை என்றாலும் சரி, நானே காரணம் என்று முடிவெடுத்து எவன் ஒருவன் செயல்படுகின்றானோ அவன் வெற்றியாளனாய் மாறுவான். நீ வெற்றியாளனாய் மாற இன்று முதல் இதை புரிந்து செயல்படு. வெற்றி நிச்சயம்.